சிக்கன் குழம்புக்கு ஃபஸ்ட்டு கடாயில் 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 கிலோ மண்ணீரல் எடுத்துக்கலாம். வெங்காயம் பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் நேரம் வேகணும். 3 தக்காளி எடுத்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா துண்டு துண்டாக அரைச்சிக்கலாம். தக்காளி அரைச்சிட்டோம். இப்போ நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். போட்ட உடனே நல்லா இது வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு லவங்கம் பட்டையும் சோம்பு கொஞ்சம் கடல போட்டு அரைச்சிக்கலாம். பேஸ்ட் கொஞ்சம் ஊற்றிடலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட். அப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரையும் அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்டவ்வு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறமா சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா மசாலா, சிக்கன் மசாலா வந்து போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கரண்டி விட்டுக்குங்க, இப்படி கும்பலாக சேர்த்து. அப்போ தான் நல்லா வந்து மசாலா நல்லா இதுவாகும். அப்போ தான் பொரிஞ்சு நம்ம சிக்கன் குழம்பு நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற மாதிரி நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கல் உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு நல்லா கலக்கிக்கலாம். அப்புறம் நல்லா கறிட்டு அப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். அப்புறமா நல்லா கறிட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம்.
அப்புறமா திறந்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற அளவுக்கு நம்ம இருக்கணும். இப்போ நம்ம கொதிச்ச உடனே நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டிக்கலாம். நல்லா கலாரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நல்லா குழம்பும் கறி போடும்போது நல்லா வேகும். பிளேட் போட்டு அப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம கறி ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கோழிக்கால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஈரல் எடுத்துருக்கேன், அதனால் நான் ஈரல் போட்டுக்கிறேன். நான் வந்து ஈரல் எடுத்துக்க 1.5 கிலோ, அதனால் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அரை சொம்பு. அப்புறமா நல்லா நல்லா கலாரி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மொல்லமாக கலாரிக்கலாம். ஏன்னா வேகமாக ஃபஸ்ட்டே கலர்னா அப்போ வந்து சிக்கன் வந்து டேமேஜ் ஆகிடும். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஈரல் குழம்பும் அந்த கோழி கால் குழம்பும் செய்கிற மாதிரி பிளான். நம்ம நல்லா கரண்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரி இது பண்ணிடலாம். வந்து தட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் போட்டுடலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு அரை சொம்பு மூடி ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். நல்லா கறி வந்து நல்லா வேகட்டும். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா தூவிக்கலாம் மேலே போட்டு. அப்புறமா ஸ்டவ் மூடிடலாம். இது எங்கள் வீட்டோட கார்டன். அப்புறமா மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா மூடி எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் கலரிக்கலாம். இப்படி கலர்னா தான் அப்போ தான் கொஞ்சம் நல்லா கறி வேகும்.
அப்புறமா கலரிட்டு நம்ம மூடிடலாம் தட்டு எடுத்து. அப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். அப்புறமா நல்லா வெந்துச்சான்னு நல்லா பார்த்து இந்த மாதிரி நல்லா வேகிற ஸ்டேஜில் இருக்கணும். அப்போ தான் நல்லா கறியெலாம் வெந்துட்டு அப்புறமா கொஞ்சம் நல்லா கலாரிக்கலாம். நல்லா கலாரிக்கலாம். நல்லா கலாரிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து தட்டு போட்டு மூடிட்டு இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்த்தோன்னே நம்மளோட குழம்பு ரெசிபி ரெடி. நல்லா இந்த மாதிரி சத்தம் வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கலாரிக்கலாம். இந்த மாதிரி கறி வந்துச்சான்னு நீங்கள் எடுத்து பாருங்கள். அப்புறமா நல்லா ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், கறி எந்த வரலும் சாஃப்டாக வெந்திருக்கான்னு. ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ பார்க்கலாம். வாவ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.